Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடையில வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக குக்கிங் ஆயில் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. தண்ணி சூடாக இருக்கு இல்லைங்களா, அதனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு பதத்தில் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். மாவு பாருங்கள், தண்ணி அளவாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு தட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க. இன்னும் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும். ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு கையில் ஆயிலோ நெய்யோ எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பிளேட் எடுத்து கீழே வந்து கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ எது வேணாலும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாங்க. இன்னும் பெரிய சைஸில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்பவுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி எல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை இந்த கடைகளில் அச்செல்லாம் விற்கிது இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைனில் வேணும் அப்படிங்கிறவங்க கடையில் இந்த மாதிரி ஒரு புது சீப்பு வாங்கி லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அச்சு இருந்தால் கூட உள்ளே வச்சு நம்ம ரொம்ப நேரம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டி வச்சு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கடைகளில் அச்சு வாங்கினா கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெடி பண்ணுற கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா? உங்களுக்கு டைம் இல்லை, டக்குன்னு வேலை முடியணும், கொஞ்சம் டிசைனோட வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடையில் ஒரு புது சீப்பு வாங்கி இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.